வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் இன்னொரு 50 பாயிண்ட் ஏறி இருக்கு. இன்னைக்கு சாட்டர்டேயாக இருந்தாலும் மார்க்கெட் இருக்கு. இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் ட்ரேடிங் அப்படிங்கிறாங்க. பேசிக்லி மார்க்கெட் திறந்து இருக்கு, 50 பாயிண்ட்ஸ் ஏறி இருக்கு. நேத்தோட இன்னைக்கு 50 பாயிண்ட் ஏறி இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது. நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று ரொம்ப நாளைக்கு அப்புறம் செக் பண்ணும்போது நம்ம portfolio almost all time high மேலே தாண்டி போயிடுச்சு. ஸோ உங்களதும் டெஃபினட்டாக ஆல் டைம் ஹை தாண்டி இருக்கும். முக்கால்வாசி பேர் வச்சிருக்கிறதுல மேக்ஸிமம் நீங்கள் இது வரைக்கும் ப்ராஃபிட் பார்த்துருப்பீங்க. சவுத் இந்தியன் பேங்க்ஸோட ரைட் இஷ்யூ ஓப்பன் ஆகிடும். ரைட்ஸ் இஷ்யூக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ரெடியாக இருங்க. உங்கள் எல்லாருக்கும் ஐடிசி டிவிடெண்ட் வந்திருக்கும். எனக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கும். என் நல்வாழ்த்துக்கள். இந்த பணத்தை திரும்பி நீங்கள் ஐடிசி ஷேராக வாங்கணுங்கிறது என்னோட ரிக்வஸ்ட். உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கோ கொஞ்சம் டாப் அப் பண்ணி திரும்பி ஐடிசி ஷேர்ஸாக வாங்குங்க. இந்த கான்செப்ட் தான் ரீஇன்வெஸ்டிங் த டிவிடெண்ட்டு. இது மாதிரி நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ண பண்ண உங்கள் ப்ராஃபிட்ஸ் க்ரோ ஆகும். தயவு செஞ்சு ஐடிசி ஷேர்ஸ் வந்ததை ஐடிசி ஷேர்ஸாகவே திரும்பி வாங்குங்க. ஐடிசி இறங்கினாலும் நம்மளுக்கு லாபம் ஜாஸ்தி. So if you have got dividend from ITC, reinvest. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை தான் ஐடிசியும் செய்யறாங்க. ஐடிசியோட பிஸ்னஸ் ப்ரைமர்லி என்னன்னா, சிகரெட்டோட வால்யூம்ஸ் அவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுது. Now less than 50% of their business is cigarette. ஆனால் ப்ராஃபிட்ஸில் still 75% is coming from cigarette. Cigarette வந்த பணத்தில் உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுக்கறது போக திரும்பி மற்ற பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை க்ரோ பண்ணிகிட்டே போகிறாங்க. 10-20 வருஷத்துக்கு முன்னாடி ஐடிசியில் ஃபுட்டு பிஸ்னஸ்னே கிடையாது. வெறும் அவங்க ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் மட்டும் இருந்தது. அதை ஒரு வயபிள் ஃபுட் இண்டஸ்ட்ரியாக மாற்றிருக்காங்க. அது மாதிரி பேப்பர், மாதிரி பல இண்டஸ்ட்ரீஸில் ஐடிசி இருக்குது. அது எல்லாமே டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்னால பண்ணப்பட்டது. அதனால ஐடிசியோட ஸ்டாக்னால உங்களுக்கு பணம் வந்ததுன்னா திரும்பி ஐடிசியில இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம். அதனால ஸ்டாக்ஸ் வந்து ஸ்ட்ராங்கர் ஹேண்ட்ஸ் கிட்ட போய் சேரும். அதுதான் பெட்டர். அது மாதிரி ஒரு ஒரு கம்பெனி டிவிடெண்ட் வந்தாலும் அந்த கம்பெனி நல்ல கம்பெனியான்னு பார்த்து திரும்பி அதிலேயே இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம். இது வந்து ரீஇன்வெஸ்டிங் த டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இன்னைக்கு வந்து ஜிடிபியை பற்றி தான் எல்லாரும் பேச்சு. ஜிடிபி 8.4% கிட்ட வந்துருச்சு. அதனால இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது, நற்செய்தி அப்படின்னு பேசுகிறாங்க. நிஜமாவே ஜிடிபி சூப்பராக போயிருந்தா என்னோட சந்தோஷப்பட்ட ஆளு கிடையாது. ஜிடிபிங்கிறது gross value added plus net taxes அப்படிம்போம். கிராஸ் வேல்யூ ஆடுங்கிறது போன வருஷம் என்ன இருந்தது, இந்த வருஷம் என்ன இருக்குது, அதோட நீங்கள் நெட்டாக டேக்ஸஸ் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நெட் டேக்ஸஸ்ங்கிறது total taxes collected minus subsidies paid. So subsidy பெய்டை வந்து டேக்ஸ்ன்னு குறைச்சி அந்த வேல்யூ தான் நீங்கள் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஜிவிஏ வந்து 6.3% தான் இருக்குது. ஆனால் க்ரோத்து 8.4 காட்டுறீங்கன்னா டோட்டல் டேக்ஸஸ் வந்து 1.2க்கு ஏறி இருக்கான்னு பார்க்கணும். அது மாதிரி ஏறி இருந்தால் நற்செய்திகள். ஆனால் அது மாதிரி ஏறலை. என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெட் டேக்ஸஸ் ஏறுறதுக்கு காரணம் ஏழைங்களுக்கும் மிடில் கிளாஸுக்கும் கொடுக்க வேண்டிய மானியத்தை கொடுக்காம கவர்மெண்ட் நிறுத்தி வச்சிருக்கு. அதனால அவங்களோட நெட் டேக்ஸஸ் ஹையராக இருக்குது. இப்போ டேக்ஸ் கலெக்டட் 10 ரூபா இருந்து சப்சிடி 5 ரூபான்னா ஜிடிபியில் நீங்கள் 5 தான் ஆட் பண்ண முடியும். இதே டேக்ஸ் கலெக்டட் அதே 10 ரூபா வச்சுக்கிட்டு சப்சிடி 0 கொடுத்தேன்னா 10 ரூபா ஏற்றிட்டு என் க்ரோத்துன்னு காமிக்க முடியும். அதனால் இந்த வாட்டி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா சப்சிடிஸை தள்ளி போட்டிருக்காங்க. சப்சிடிஸ் தள்ளி விட்டதுனால க்ரோத்து சூப்பராக இருக்குன்னு காமிச்சிருக்காங்க. இது முற்றிலும் பொய். ஸோ சப்சிடிஸை கொடுக்க வேண்டிய மானியத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்காததுனால க்ரோத்தை கெயின் பண்ணியிருக்காங்க. இந்த க்ரோத் எதனால கெயின் பண்ணியிருக்காங்கன்னா எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வர்றதுனால ரிசல்ட் காட்டணும், அதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. இது ஓவராலாக வந்து ஒரு நாள் 2 நாள் நல்ல எஃபெக்ட் இருக்கும், அதுக்கப்புறம் குறைஞ்சிரும். எக்கானமி அப்படி க்ரோ ஆகுதுன்னா ஸ்மெல் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏதாவது மோந்து பார்த்தா உங்களுக்கு தெரியணும். இப்போ வேர்வைக்குள்ள ஒருத்தர் என் பக்கத்தை உட்காந்தாருன்னா நான் மோந்து பார்த்தாலே அவருக்கு வாடையிலேருந்து அவர் வந்து வேர்த்திருக்கு அப்படின்னு தெரியும். அதே மாதிரி எக்கானமி சூப்பராக ஓடினா நம்மளுக்கே நல்லா தெரிஞ்சிடும். ஆட்கள் சம்பளம் நிறைய கேட்பான், நம்மளுக்கு வருமானம் நிறைய வரும், எல்லாமே ஜகஜன்னு ஓடிட்டே இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னா வேலையில் இல்லாமல் முக்கால்வாசி பேர் கஷ்டப்படுறாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில இருந்தவனெல்லாம் வேலையை விட்டு அமுச்சிட்டான். அது லே ஆஃப்ங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. லே ஆஃப் ஆனவங்களுக்கு வேலை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எல்லா இடத்துலையும் தெரியும். இந்தியாவோட டாப் 5 கம்பெனிஸ் ஒரே வருஷத்தில் 20,000 பேரை மட்டும் வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க. வேலைக்கு எடுத்தவங்களை ஆன்போர்ட் பண்ணலை. இன்னிலேருந்து இதான் உங்கள் டெஸ்க்கு, இதான் உங்களுதுன்னு சொல்லி நீங்கள் வேலைக்கு போங்கங்கிறது சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி செருப்பு, சீப்பு இதோட சேல்ஸ் எல்லாம் கம்மியாயிருக்கு. அதோட மட்டும் இல்லை, உள்ளாடைகள் சேல்ஸும் கம்மியாயிருக்கு. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா ஓவராலாக எக்கானமி சூப்பராக இல்லைங்கிறத சொல்கிறது. கோபல் சொல்கிற மாதிரி ஒரு பொய்யா 1000 வாட்டி சொன்னால் உண்மையாயிடாது. டேட்டாவை மேனிப்புலேட் பண்ணதுனால பொய் உண்மையாக மாறிடாது. இது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பர்சனல் ஃபைனான்ஸில் ட்ரேசி கூல் அப்படின்னு ஒரு லேடி பற்றி பேசலாம்னு நினச்சேன். இவங்க பஃபெட்டுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டாக பல வருஷங்கள் ஒர்க் பண்ணாங்க. இவங்க பஃபெட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதி எனக்கு வேலைக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. கார்ன் டொமேட்டோஸ் எடுத்துகிட்டு போய் நேராக பார்த்தாங்க பஃபெட்டை. பஃபெட் இம்ப்ரெஸ் ஆகி இந்த பொண்ணுக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. 25 வயசில் பஃபெட்டை வேலை செஞ்சுட்டு பர்க்ஷயரில் விடுறச்ச பஃபெட் என்ன சொல்கிறாருன்னா, நான் அவங்களுக்கு என்னெல்லாம் வேலை கொடுத்தேனோ எல்லா வேலையும் பக்காவாக செஞ்சாங்க. நான் வந்து ட்ரபுள்டு கம்பெனிஸ்க்கு அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண அமிச்சேன்னா அவங்க டெஃபினட்டாக போய் ஒர்க் பண்ணிடுவாங்க. அதனால் அவ ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஜாப் எல்லா வேலையிலும் செஞ்சாங்க அப்படின்னு பஃபெட் அவங்களுக்கு புகழாரம் சாத்தினாங்க. அதுக்கப்புறம் பஃபெட்டோட வேலையை விட்டுட்டு அவங்க வந்து தனியாக ஒரு கம்பெனி அமைச்சிருக்காங்க. அந்த கம்பெனி பேர் கேன் பிரிக் அப்படிங்கிற கம்பெனி. அதில் $250 மில்லியன் ரேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியில் என்ன பண்ணுறதா இருக்காங்கன்னா, சின்ன சின்ன கம்பெனிஸ் 5 மில்லியன்லேருந்து $50 மில்லியன் பிஸ்னஸ் பண்ணுற ஃபேமிலி ஓன்டு பிஸ்னஸை விலைக்கு வாங்குறாங்க. இந்த பிஸ்னஸை விலைக்கு வாங்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக்கை லிஸ்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நார்மலாக இது மாதிரி கம்பெனியெல்லாம் ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் தான் வாங்குவாங்க. இந்த ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கு போகாமல் அதை தடுத்து இவங்களே வாங்கி அந்த ஃபவுண்டரோட சேர்ந்து கம்பெனியை பல வருஷம் நடத்தி லிஸ்ட் பண்ணி பணம் சம்பாதிக்கிற கம்பெனி. ஆல்ரெடி $250 மில்லியன் ரேஸ் பண்ணிட்டாங்க. எது மாதிரி கம்பெனி அவங்க வாங்கலான்னு ஐடியா பண்ணுறாங்கன்னா, மோட் அப்படிங்கிற அகலி அப்படின்னா பிஸ்னஸை தாக்க முடியாத அளவுக்கு, that is அவங்க பிஸ்னஸில் அவங்களுக்கு தனியாக ஒரு மோட் இருக்குது, வேற யாரும் உள்ளே பூந்து அந்த பிஸ்னஸோட கம்பீட் பண்ண முடியாத பிஸ்னஸை அவங்க வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சங்கீதா, உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ராஜகோபால் இருக்கிற வரைக்கும் இருந்த சரவண பவன், இது மாதிரி கம்பெனிலாம் ஒரு மோட்டு. இது மாதிரி சின்ன கம்பெனிங்களை வாங்கி அவங்க டேர்ன் அரவுண்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதில் தான் எக்ஸ்பர்டீஸ் இருக்குன்னு பஃபெட் சொன்னார். இதே மாதிரி நம்மளும் இது மாதிரி சின்ன கம்பெனிஸை கன்சிடர் பண்ணோம். நம்ம கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கிறச்ச தங்கமயில் இது மாதிரி ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். அதுக்கு ஒரு மோட் இருந்தது. தங்கமயில் தான் ஒன்லி லிஸ்டட் இந்தியன் கம்பெனி. அவங்க டயர் 2 டயர் 3 டவுன்ஸில் மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கே ஆப்ரேட் பண்ணி வால்யூம் பில்டப் பண்ணப்பறம் இனிமே தான் மெட்ராஸுக்கு வர போகிறாங்க. அடுத்த வருஷத்துலேயோ இல்லை அதுக்கு அடுத்த வருஷமோ மெட்ராஸில் ஒரு பேஸ் போடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டயர் 2 டயர் 3 சிட்டிலையும் ஒரு தங்கமயில் பிரான்ச் இருக்குது. இதுதான் இவங்களுக்கு ஒரு மோட். இதே மாதிரி கியூபிடுங்கிற கம்பெனிலையும் இது மாதிரி ஒரு மோட் இருந்தது. 200 ரூபாய்க்கு ஷேரு இன்னைக்கு 2800 ரூபாய்க்கு போயிருக்கு. அதனால் இது மாதிரி ஸ்டாக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இதே தான் அந்த அம்மாவும் பண்ணுறாங்க. முன்னாடியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஐடிசியும் அதே மாதிரி கம்பெனி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.